இயக்குனர் தமிழ் இயக்கத்துல ஆதித்யா ஆஃப் ரியல் குரூப் பிலிம்ஸ் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் திரைப்படம் எலெக்ஷன் இந்த படத்துல விஜயகுமார் பிரீத்தி அஸ்ரானி மற்றும் பலர் நடித்திருக்காங்க எலெக்ஷன் படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு எலெக்ஷன் திரைப்படம் வந்து ஆம்பூர்ல இருக்கக்கூடிய கிராம பகுதிகளில் சுத்தி எடுக்கப்பட்ட படம் எங்க எந்த தெருவில் வேணாலும் கேமரா வைக்கப்பட்டது எந்த வீட்டுக்குள்ள வேணாலும் கேமரா வைக்கப்பட்டது கேமரா மட்டும் வைக்கப்படல நாங்களுமே வந்து எந்த வீட்டு திண்ணையிலும் போய் படுத்துட்டு இருந்தோம் அவங்க வீட்டில் போய் சாப்பிட்டுட்டு இருந்தோம் நாங்கள் மட்டும் இல்லை எங்கள் ப்ரொடக்ஷன்ல இருந்தும் சாப்பாடு போவோம் அவங்க கேட்பாங்க என்ன அவங்க இன்னைக்கு சிக்கன் போட்டாங்க சிக்கனில் உப்பு இல்லையே அப்படின்னு சொல்லி அவங்க கேட்பாங்க நம்ம வீட்டில் சாம்பார் தான் சாம்பார் சாப்பிட்றீங்களா அப்படின்னு சொல்லி அவங்களோட உணவு எங்களுக்கு இருந்துச்சு எங்கள் உணவு நாங்கள் அப்படி கொடுத்துட்டோம் உணவு மட்டும் இல்லை அதாவது பணத்தை சம்பாரிச்சிடலாம் புகழ பெற்றுடலாம் ஆனால் இந்த உலகத்தில் கிடைக்கவே கிடைக்காது அப்படிங்கிறது வந்து சக மனிதனுடைய நேசமும் அன்பும் தான் அந்த அன்பை எங்களுக்கு வந்து அந்த மக்கள் வந்து எது எதை பற்றியுமே யோசிக்காமல் அந்த ஒரு அன்கண்டிஷ்னல் லவ் இருக்குல்ல அது எங்களுக்கு கொடுத்துட்டே இருந்தாங்க கிட்டத்தட்ட அறுபது எழுபது நாள் அது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் ஒருத்தர் அந்த ஊரில் ஒருத்தர் வந்து என்னென்னா கூடவே இருப்பார் ஏங்க வேலைக்கு போங்க ஏங்க இங்கே ஷூட்டிங் நடந்துட்டு தான் இங்கேயே இருக்கீங்க அப்படின்னு கேட்டால் ஏ நீ இஷ்டக்காரன் நான் உங்ககூட தான் இருப்பேன் நீ தான் என்ன வேலைக்கு போக சொல்கிறேன் இன்னும் நீனா ஒரு ஒரு அஞ்சு பத்து நாள் இருப்பியா அதுக்கப்புறம் போயிட்டீண்ணா இரு நீ வேற வந்து இப்படி உடம்பு இப்படி வச்சுட்டு இருக்கிற ஒழுங்காக இல்லை நீ இதை இதை சாப்பிடு அப்படின்னு சொல்லி எதுவுமே இல்லை அவருக்கு நான் ஒன்றுமே பண்ண போகிறதில்ல எதுவுமே இல்லை வெறும் அந்த நிஜமான ஒரு அன்பு மட்டும்தான் அந்த மக்கள்கிட்ட இருந்து இருந்துச்சு எனக்கு மட்டும் இல்லை எங்கள் எங்களுடைய ஒட்டுமொத்த குழுவுக்குமே அந்த அன்பு இருந்தது இந்த அன்பு எங்களுக்கு கிடைச்சதுக்கான மிக முக்கிய காரணம் நாங்கள் இல்லை எலெக்ஷன் திரைப்படம் தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு ப்ரொடக்ஷனை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து அதோடய ப்ரீ ப்ரொடக்ஷன் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் நடந்தது அந்த ரெண்டு வருஷத்தில் வந்து எலெக்ஷன் திரைப்படத்தினுடைய இயக்குனர் வந்து தொடர்ந்து அங்கே இருந்தார் அந்த மக்களோட மதிப்பை பெற்று அங்கே இருக்கக்கூடிய அன்பை பெற்று அந் அவருக்கு கிடைக்கப்பட்ட அந்த அன்பும் மரியாதையும் தான் எங்களுக்கு அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் ஆச்சு ஸோ இது இருக்கிறதுலேயே உலகத்தில் ரொம்ப ஒரு அரிதான ஒரு விஷயம் அந்த அந்த இன்னசென்ட் மக்கள்கிட்ட இருந்து இருக்கக்கூடிய அந்த கண்டிஷனல் லவ்வை எங்கள் மொத்த டீமுக்கும் கொடுத்த அந்த இயக்குநருக்கு வந்து ரொம்ப பெரிய நன்றி அடுத்ததாக எங்கள் திரைப்படத்தில் சினிமோட்டோகிராஃபர் பற்றி கண்டிப்பாக வந்து இந்த படம் வந்த பிறகு யாருமே பேசவே மாட்டாங்க யாருமே சொல்ல மாட்டாங்க சூப்பரான சினிமோட்டோகிராஃபி அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க சாரே நினச்சிட்டு இருப்பார் அட பாவி பக்கத்தில் தான் உக்காந்துட்டுருந்தேன் இப்படி போய் சொல்கிறீ அப்படின்னு என்னன்னா ஏதாவது வந்து இப்போ வந்து ஒரு கார்ப்பரேட் ஃபிலிமோ இல்லை என்ஜிஓ ஃபிலிமோ இல்லை கல்யாண வீடியோவே ஏதோ ஒன்று எடுக்கிறோன்னா அந்த ப்ராஜெக்ட்டு தரவங்க வந்து என்னன்னா சார் ட்ரோன் ஷாட் இருக்குமா ஒரு டச் ஆங்கில் வைப்பீங்களா இல்லை பட்டர்ஃப்ளை லைட்டிங் பண்ணுவீங்களா இந்த அளவுக்கு தொழில்நுட்பம் வந்து ரொம்ப ரொம்ப சர்வசாதாரணமாக புழங்க ஆரம்பிச்சிருச்சு அது ரொம்ப ஆரோக்கியமான விஷயமும் கூட இப்படி இருக்கும்போது அவங்களுக்கு வந்து என்னென்னா ரொம்ப பளிச்சுன்னு ரொம்ப வந்து ஒரு சினிமாட்டோகிராஃபின்னா வந்து சூப்பராக இருக்குது சின்ன சினிமோட்டோகிராஃபிங்க அப்படின்னு சொல்லும்போதே அந்த சினிமோடிராஃபி செத்து போயிட்டார் அந்த சினிமட்டோகிராஃபி வந்து செத்து போச்சு அதை பற்றிலாம் யாருமே எதுவுமே யோசிக்கவே கூடாது ஒரு சினிமாட்டோகிராஃபி ஒரு படத்தை பார்க்கும்போது அந்த கதை மாந்தர்களோட கதையோட அவங்களோட மட்டும்தான் இருக்கணுமே தவிர எப்படி லைட்டிங் பண்ணிருக்காங்க எப்படி இந்த கேமரா மூமெண்ட் இருக்குதுங்கிறதுனாலே அது வந்து ஒரு நல்ல சினிமோடகிராஃபியே இல்லை எங்கள் படத்தில் வந்து கண்டிப்பாக நீங்கள் பேச மாட்டிங்க ஏன்னா அது உங்களுக்கு உறுத்துவே உறுத்தாது என்ன மாதிரி லைட்டிங் பண்ணிருக்காங்க என்ன மாதிரி கேமரா மூவ்மெண்ட் இருக்கு இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு யாருமே எதுவுமே யோசிக்க மாட்டீங்க கதையோடவும் அந்த கதையில இருக்க கூட அந்த கதை மாந்தர்களோட மட்டும்தான் உங்களுக்கு கவனம் இருக்கும் சோ அப்படியான அந்த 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 நுண் உணர்வுகளை புரிஞ்சுட்டு இந்த கதைக்கு என்ன தேவையோ இந்த கதை நீங்க எதை கவனிக்கணுமோ உங்களை அழட்டாம எதுவுமே வேற எதையும் கவனிக்க விடாம ஒரு சினிமோடிராபி எங்களுக்காக பண்ணி கொடுத்திருக்காரு ரொம்ப அற்புதமா அது நிகழ்ந்திருக்குது அதனாலே சொல்றேன் நீங்க யாரும் அவரை பத்தி பேச எதுவுமே உறுத்தவே இல்லையே அப்படின்னு பேசுனீங்கன்னா அவரை அது ரொம்ப இருக்கும் இந்த கதைக்கு என்ன தேவையோ அது மிக அற்புதமா எங்களுக்காக பண்ணி கொடுத்துருக்காரு எலெக்ஷன் திரைப்படம் மட்டும் இல்ல தேசிய விருது உட்பட கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது திரைப்படங்களுக்கு பட தொகுப்பாளராக பணியாற்றியவர் லெனின் சாரனுடைய ஆஸ்தான சிஷ்யன் கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபது வருடம் நண்பர் எடிட்டர் பிரேம் அவர்கள் நான் இப்போ இங்கே நிற்கிறதுக்கு இந்த படம் மட்டும் இல்லை எனக்கு பல படங்கள் எனக்கு வாய்ப்பு வந்து கிடைத்ததுக்கு மிக முக்கிய காரணம் வந்து பிரேம் தான் இயக்குநர்கிட்ட எனக்கு அறிமுகப்படுத்தி வச்சதும் அவர் தான் எப்போவுமே அவர்கிட்ட வந்து ஃபோனில் நாங்கள் ரெண்டு பேருமே பேசிக்கும் போது நான் அவர்கிட்ட கேட்குற கேள்வி இவ்வளோ ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு மிகச்சிறந்த எடிட்டர் நீங்கள் ஏன் உங்களுக்கான ஒரு பெரிய அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பேன் அதுக்கு பதில் அவர் என்கிட்ட சமீப காலமாக சொல்கிற ஒரு பதில் வந்து இல்லைங்க எலெக்ஷன் வரட்டும் கண்டிப்பாக அது நடக்கும் அப்படின் தான் ரொம்ப உறுதியாக நானும் நம்புகிறேன் கண்டிப்பாக எலெக்ஷனுக்கு பிறகு அவருக்கான ஒரு மிகச்சிறந்த அங்கீகாரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுடைய படத்தில் க ரெண்டு ரெண்டு டிபார்ட்மெண்ட் பற்றி சொல்லணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்து டெரெக்ஷன் டிபார்ட்மெண்ட் தான் டெரெக்ஷன் டிபார்ட்மெண்ட் வந்து எப்பவுமே வந்து பெரும்பாலும் ஷூட்டிங்கில் வந்து அதில் ஒர்க் பண்ணக்கூடிய டேரக்ஷன் டிபார்ட்மெண்ட் வந்து ஆர்டிஸ்டாக ரொம்ப நல்லா பேசிப்பாங்க ஏன்னா அவங்க ஏதாவது படம் பண்ணும்போது அந்த ஆர்டிஸ்ட் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நல்லா பேசுவாங்க நல்லா பழகுவாங்க எப்படிலாம் இருக்கும் அவங்களுக்கு வந்து என்ன டேரெக்டரை பற்றி குறை சொல்லுவாங்க ப்ரொடக்ஷனை பற்றி குற சொல்லுவாங்க இதெல்லாம் நடக்கும் இந்த படத்தில் அந்த மாதிரிலாம் ஒன்றுமே நடக்கவே இல்லை எல்லா அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸும் எல்லா கோ டேரெக்டர்ஸும் அசோசியேட்ஸும் டேரக்டர் வந்து டேரக்டரை விட எனக்கு தெரிஞ்சு அவங்களோட உழைப்பு வந்து அசாதாரணமாக இருந்துச்சு நாகராஜ் சார் சதீஷ் சார் டப்பிங்கில் டேரக்டரே ஓகே பண்ணிவிடுவார் ஆ ஓகே சார் அப்படின்டுவார் சதீஷ் சார் வந்து இல்லை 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 எங்கள் ஊரில் இப்படிலாம் பேச மாட்டாங்க திருப்பி பேசுங்க அப்படின்னு சொல்லி அந்த திரும்ப அதை கேட்பார் சார் கோயம்புத்தூர்லேருந்து ஒருவார் ஏதாவது ஒன்றுனா கோயம்புத்தூர் அங்கேருந்து வந்து அந்த வேலையை பார்த்து கொடுப்பாரு யாக்னா அதுக்கப்புறம் வந்து சங்கர் பாபு இப்படி ஒரு ரொம்ப நல்ல மிகச்சிறந்த ஒரு டீமை வந்து அவர் வச்சு இந்த படத்தை வந்து உருவாக்கியிருக்காரு ஸோ டைரக்ஷன் டீமை தாண்டி நானுமே கூட இது வரைக்கும் அவங்கள கவனிச்சதில்லை இந்த டிபார்ட்மெண்ட்டை அவங்கள பற்றி இது எந்த படத்துலையுமே அவங்க இப்படி ஒரு வேலை பண்ணுவாங்களான்னு நான் வந்து அதை யோசித்ததே இல்லை இந்த வாட்டி நான் அது பார்த்ததுக்கான காரணம் என்னுடைய அறைக்கு பக்கத்தர ப்ரொடக்ஷன் டீம் மேனேஜர்ஸ் வந்து என்னோட என்னுடைய ரூம் பக்கத்துலேயே அவங்க ரூமுங்கிறதுனால அடடா இவ்வளோ வருஷம் வந்து நம்மளுக்கு தெரியல இவங்க என்ன வேலை பார்க்குறாங்கன்னே நம்மளுக்கு தெரியல இப்போ தான் இந்த படத்தில் தான் ஒரு மேனேஜரோட வேலை வந்து என்னவாக இருக்குதுங்கிறத நான் புரிஞ்சிட்டேன் அதாவது படம் ஷூட்டிங் போவோம் ஒரு ரெண்டு மணிக்கு முடியும் திரும்ப வந்து அடுத்த நாள் காலையில் நாலு மணிக்கு கால் பண்ணி எல்லோரையும் அனுப்பணும் ஆம்பூருங்கிறதுனால அது ஒரு கிராமத்தில் நடக்குதுங்கிறதுனால அங்கே இருக்கக்கூடிய எல்லாத்தையும் கோஆர்டினேட் பண்ணணும் எல்லா விஷயத்தையும் பண்ணோம் அங்கே அதித்தியா சார் ஊரில் இல்லை ஷூட்டிங் நடக்கும்போது அங்கே இல்லை ஆனால் ஒரு ப்ரொடியூசர் அங்கே ஊரில் இல்லைன்னே எனக்கு தெரியல அந்த அளவுக்கு வேலை பார்த்தாங்க ப்ரொடக்ஷன் டீமில் கோகுல் சார் ஹரி சார் இபி பாலா ரோ உண்மையாகவே ஒரு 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 மேனேஜர் ஒரு ஒரு ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்டு சிறப்பாக இருந்ததுன்னா அந்த படம் வந்து ரொம்ப சிறப்பாக அமையுன்றதுக்கு நான் அங்கே தான் அதை அதை நான் புரிஞ்சுக்கிட்டேன் ரொம்ப நல்ல டிபார்ட்மெண்ட்டு அடுத்தபடியாக இந்த படம் முடிஞ்சு கடைசி நாள் நான் வரேன் எல்லா படமும் முடிஞ்ச உடனே என்னென்னா ரொம்ப சந்தோஷமாக கிளம்பி போவோம் அப்பா முடிஞ்சிச்சு அப்படின்னு ஒரு ஒரு இது இருக்கும் கிட்டத்தட்ட ஒரு அறுபது நாள் முடிச்சுட்டு அந்த ஊர் மக்களையும் நடித்த நடிகர்களையும் எல்லா நடிகைகள் எல்லோரையும் விட்டுட்டு நம்ம திரும்ப போகிறோம் உண்மையாக ரொம்ப வருத்தப்பட்டேன் ரொம்ப மனது கஷ்டமாக இருந்தது போயிட்டே இருக்கும்போது ஒருத்தர் மட்டும் எனக்கு திரும்ப திரும்ப யோசிச்சுட்டே இருக்கேன் எனக்கு அவங்கள பிரிஞ்சு இப்போ போகிறோம் அப்படிங்கிற ஒரு நினைவு கூட எனக்கு இல்லை ஏன்னா கண்டிப்பாக இவங்களோட நம்ம திரும்ப வேலை பார்ப்போம் இவங்க இந்த ஒரு படம் மட்டும் இல்லை கண்டிப்பாக இவங்க வந்து நிறைய படங்கள் இவங்க வந்து தொடர்ந்து வேலை செய்ய போகிறாங்க கொடி கட்டி பறக்க போகிறாங்க ரொம்ப பெரிய ஆள் ஆக போகிறாங்க அப்படின்னு தோணிட்டு இருந்தது கிட்டத்தட்ட வந்து ஒரு ஐம்பது ஐம்பத்தைந்து நாள் அவங்களோட வந்து ஒரு காம்பினேஷன் இருந்துச்சு வேறு யாரும் இல்லை எங்கள் படத்தில் ஹீரோயினாக இருந்த பிரீத்தி தான் பிரீத்தி ரொம்ப அழகாக மட்டும் இல்லை ரொம்ப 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 ஒரு திறமையான ஒரு நடிகை அவங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு எதிர்காலம் இருக்குது ஏன்னா அவங்களுடைய அயோத்தியா ஒரு நல்ல ஒரு ஒரு கதை தெருவு அதற்கு பிறகு இப்போ இப்போ எலெக்ஷன் இப்படியான தொடர்ந்து வந்து நல்ல திரைப்படங்களில் தேர்ந்தெடுத்து அவங்க அவங்களுக்கு தமிழ் அந்த அளவுக்கு தெரியுமாற ஒரு டவுட் இருந்துச்சு ஏன்னா ஒரு ஒரு சம்பவம் என்ன அப்படின்னா ஒரு பர்டிகுலர் சீனில் வந்து டைலாக் வந்து இம்மிடியேட்டாக மாறுது எல்லாமே தொடர்ந்து வந்து டைலாக்லாம் மாற்றி ஆன் ஸ்பாட்டில் நாங்கள் பேசுகிறோம் நான் விஜயகுமார் சார் ரெண்டு பேரும் பேசுகிறோம் அதில் காம்பினேஷனில் அவங்களும் இருக்காங்க மூணு பேர் இருக்கும் நாங்கள் ரெண்டு பேரும் வந்து தமிழ் பூந்து விளையாடுவோம் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை நாங்கள் ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக அதை பண்ண முடியும் ஆனால் பிரீத்திக்கு வந்து அதை பண்ண முடியுமாங்கிறது எனக்கு ஓடிட்டே இருக்கு எப்படிலாம் இந்த பொண்ணு இப்போ போகுது இதை பண்ணிட முடியுமா இது என்ன இப்போ என்ன நடக்க போகுது இந்த சீன் அப்படின்னு சொல்லி உண்மையாகவே அதை நினச்சிட்டே இருக்கேன் சரி ஒரு தடவை தான் பேசி பார்க்குறோம் எல்லாரும் அப்படி பேசி பார்க்குறோம் சத்தியமா நம்ப மாட்டீங்க அந்த ஷார்ட்ல எங்க ரெண்டு பேரோட மிக சிறப்பாக நடித்தது வந்து பிரீத்தி தான் முக்கியமாக அடுத்தது இந்த விழாவின் நாயகன் மட்டும் இல்லை எங்க படத்தினுடைய நாயகனும் என்னுடைய மாப்பிள ராசு உங்களுக்குலாம் வந்து உரியடி விஜயகுமார்ல எனக்கு வந்து அவர் ராசு தான் மாப்பிள தான் கடைசி நாள் ஷூட் முடியுது எங்களுக்கு முடிஞ்சு அவர் கண்லையும் கண் கலங்கியிருக்காரு என் கண்லையும் கண் கலங்கியிருக்கு ரெண்டு பேருமே வந்து இதுதான் கடைசி நாள் நம்ம திருப்பி எப்போ மீட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி ஆற தழுவிக்கிறோம் ரெண்டு பேருக்குமே வந்து என்னென்னா அடடா அழுதக்கூடாது அழுதக்கூடாது அழுதக்கூடாதுன்னு சொல்லி ஒரு அதாவது படத்தில் என்ன கதாபாத்திரமாக நாங்கள் இருந்தோமோ அந்த அன்பு தான் எங்கள் ரெண்டு பேருக்குமே அது இருந்தது டெஃபினட்டாக ஒரு எடிட்டர் சொன்ன மாதிரி எங்கள் ரெண்டு பேருக்குமா ஒரு கெமிஸ்ட்ரி அங்கே உருவாச்சு நாங்களே பேசிப்போம் ஹீரோயினோட உங்களோட அதான் நல்லா கெமிஸ்ட்ரி ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மிகச்சிறந்த மனிதர் அவர் பார்க்குறது கூட ரொம்ப சீரியஸாக இப்போ கூட அப்படி அப்படியே உருண்டா இருக்காப்புல ஆனால் அப்படி இல்லை பழகும்போது தான் தெரியும் ரொம்ப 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 ஒரு சிறப்பான ஒரு மனிதர் ஆதித்யா சார் சொன்ன மாதிரி அதாவது ஜாலியாக இருப்பார் அங்கே ஸ்பாட்டில் வந்தோன்னே அங்கே டயலாக் ரொம்ப சீரியஸாக வந்து நம் நம்மளுக்கே தெரியும்னா இவர்னா ஒரு ஸ்ப் ஸ்ப்ளிட் பர்சனாலிட்டியாக அவர் டக்கு டக்குன்னு மாறா அப்படியே டக்குன்னு ஒரு ஆகி அப்படியே ஒரு ஒரு மூடுக்கு வந்துடுவார் அங்கே வந்துட்டு அங்கே என்ன தேவையோ அந்த சீனுக்கு என்ன கொடுக்கணுமோ அதை ரொம்ப அழகாக சிறப்பாக கொடுத்துட்டு போயிடுவார் நிறைய இடங்களில் பிரம்மிக்காக வச்சார் எங்களை அங்கே ஸ்பாட்டில் டெஃபனட்டாக அது உங்களுக்கும் நடக்கும் நான் நம்புகிறேன் எலெக்ஷன் திரைப்படத்தை ஏன் பார்க்கணும் அப்படின்னா நிறைய பேருக்கு இது இது ஒரு எலெக்ஷன்ற பேர்லேயே ரொம்ப தெளிவாக இருக்குது இது ஒரு ஒரு அரசியல் படம் கிட்டத்தட்ட ஒரு நூற்றில் ஒரு எழுபது சதவீதம் பேர் அரசியல் வந்து தெரிஞ்சிருக்கும் அரசியல் பிடிக்கும் ஆனால் ஒரு முப்பது சதவீதம் பேர் வந்து என்னன்னா ஐயோ அரசியலா போர் அது எனக்கு வேண்டாம் நான் எதுக்கு இதுக்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லை நான் ஒதுங்கியே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி நினச்சிருவாங்க விட்டுடுவாங்க எழுத்தாளர் இமயம் அவர்கள் வந்து ஒரு மேடையில் சொன்னது நீங்க சாப்பிட்ற சாப்பாடுல இருந்து போடுற துணியில இருந்து நீங்க செத்த பேருக்கு உங்களை புதைக்கணுமா எரிக்கணுமாங்கிற எல்லாத்துலயுமே அரசியல் இருக்குது அப்படிங்கிறது வந்து இமயம் சார் சொல்லியிருந்தார் ஆக அப்படியான ஒரு விஷயத்த நான் என்னை சுத்தி என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்ன அரசியல் செஞ்சு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்கிறது உங்களுக்கு புரியலன்னா உங்களை விட மிக மோசமானவர்கள் இருக்கவே முடியாது அந்த முட்டாள்களா நீங்க கூடாது அது ஒண்ணுமே பிரச்சனை இல்லை இன்றைக்கே கூட நீங்கள் அதில் வந்து வெளியே வந்துட முடியும் உங்களை சுற்றி என்ன நடக்குதுங்கிற ஒரு புரிதலுக்குள்ளே உங்களை நீங்கள் வந்து உள்ளே போயிடலாம் எலெக்ஷன் வந்து உங்களுக்கு எல்லா விதமான அரசியலும் சொல்லி கொடுத்துரும் நான் சத்தியமாக சொல்ல மாட்டேன் ஆனால் ஒரு தொடங்குவதற்கான ஒரு முதல் புள்ளியாக டெஃபினட்டாக வந்து எலெக்ஷன் இருக்கும் இங்கேருந்தே கூட உங்களுடைய அரசியல் புரிதலுக்கான ஒரு தொடக்கத்தை வந்து நீங்கள் வச்சுக்கலாம் ஆக எங்களுடைய படங்களை சிறப்பான படங்களை வந்து என்றைக்குமே ஊடக நண்பர்கள் அழகாக மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போய் சேர்த்துட்டே இருக்கீங்க நான் ரொம்ப நிச்சயமாக நம்புகிறேன் ஒரு நல்ல திரைப்படம் அது கண்டிப்பாக வந்து நீங்கள் ஏன்னா நான் நிறைய நிறைய படங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன் அதை செஞ்சு அதை கொண்டு போவேன் நான் எனக்கு ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கேன் இதை நீங்கள் கண்டிப்பாக கொண்டு கொண்டு போயிருவீங்க ரொம்ப சிறப்பாக மக்கள்கிட்ட போகணும் நம்ம வந்து மீண்டும் சீக்கிரமாகவே வந்து ஒரு வெற்றி விழாவில் சந்திக்கலாம் நன்றி